Good morning students. நாம் இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஜியாகிரஃபி தான் பார்த்துட்ருக்கோம். டேர்ம் த்ரீயில் சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீயில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் வந்துட்டு மேப் ரீடிங் தான் பார்த்துட்ருக்கோம். முதல்ல இந்த மேப் ரீடிங் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நாம் பாடத்துக்குள்ளே போனோம்னா உங்களுக்கு பாடம் வந்துட்டு எளிமையாக இருக்கும். இந்த முதல் மேப் ரீடிங்கில் என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, உலக வரைபடத்தில் ஆசியா என்ற கண்டம் எங்கே இருக்குது அதை தான் பார்த்தோம். இதுதான் இந்த ரெட் கலரில் இருக்குது எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டம். இப்போ நம்ம இந்த உலக வரைபடத்தை நாளாக பிடிக்கணும். எந்த ஒரு பிளேசஸ் அங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய எந்த ஒரு இடத்தையும் நீங்கள் டைரக்ஷன் போட்டு பிரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த டைரக்ஷனில் எந்த திசையில் இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி தான் இந்த ஆசியா என்றதை நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதையும் பார்த்தீங்கன்னா பிரித்து வைக்கணும். எப்படின்னா கிழக்கு, இதையும் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இதையும் பிரிச்சுக்கோங்க. பிரிச்சிட்டிங்கன்னா இப்போ எந்தெந்த நாடுகள் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியும். அப்போது இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது கிழக்கு, இது மேற்கு. அப்போ இப்போ இது ஆசியா என்ற கண்டத்தை நான்காக வகைப்படுத்திட்டா இப்போ எந்தெந்த நாடுகள் எங்கெல்லாம் வருக்குதுன்னு பார்க்கலாம். அப்போ இந்த மத்திய பகுதிகளில் இப்போ நம்ம எப்படி இந்தியாவை மத்தியில் இருக்கிற நாடுகள் ஸ்டேட்ஸ் எல்லாம் பார்த்தோமோ அதே மாதிரி இந்த ஆசிய கண்டத்துல மத்தியில் இருக்கிற நாடுகளும், அதே மாதிரி வடக்கு புறத்தில் இருக்கிற நாடுகளும், வடகிழக்கு இருக்கிற நாடுகளும், தெற்கில் இருக்கிற நாடுகளும், தென்கிழக்கில் இருக்கிற நாடுகளும், மேற்கு நாடுகளும், மேற்கு அதாவது தென்மேற்கு நாடுகளும், வடக்கு வடமேற்கு நாடுகள், இப்போ எந்தெந்த ஆசிய கண்டத்துல எத்தனை நாடுகள் இருக்குது, அது எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்றது தான் இந்த மேப்ல அடுத்த இந்த மேப்ல வந்து நாம பார்க்க போறோம். இந்த மாதிரி நீங்க எந்த ஒரு பகுதியில நீங்க இருந்தீங்கனாலும் இந்த மேப்பு போட்டு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு மறக்காது. இப்போ வாங்க இந்த பாடத்துக்குள்ள இந்த ஆசியா அரசியல், அதாவது வந்துட்டு பொலிட்டிக்கல் மேப் தான், ஆசியாவுடைய பொலிட்டிக்கல் மேப் ரீடிங் தான் பார்க்க போறோம். இந்த ஆசியா என்ற கண்டத்துல மொத்தம் எத்தனை நாடுகள், எப்படி வந்துட்டு இந்தியா என்ற ஒரு நாட்டுல எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு நா ஸ்டேட்ஸ் இருக்குதா. அதே மாதிரி ஆசியா என்ற கண்டத்துக்குள்ள எத்தனை நாடுகள், அப்ப அந்த நாட்டுக்குள்ளதான் யாருக்குன்னா முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசியா என்ற ஒரு கண்டம், அது மிகப்பெரிய கண்டம். ஆசியா தான் உலகத்துல ஏழு கண்டங்கள் ஆசியான்னு படிச்சோம். அதுக்குள்ளதான் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா என்ற ஒரு நாடு இருக்குதுன்னு பார்த்தோம். அப்ப அந்த ஆசிய கண்டத்துல இந்தியா போன்ற பல நாடுகள் இருக்குது இல்லையா? அப்படி இந்தியா போன்ற பல நாடுகள் தான் இந்த ஆசிய கண்டத்துக்குள் மொத்தம் எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாடுகள் இருக்குது. அதாவது ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐ நாற்பத்தி எட்டு. சில நாடுகளை வந்து அப்பப்போன்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு பிரிச்சுக்குவாங்க, சேர்த்துப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வந்துட்டு வேரியேஷன் ஆகும்போது சில நாடுகள் வந்துட்டு சேர்க்குவாங்க. ஏன்னா ஆனால் ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட தற்போது உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாடுகள் வந்து ஆசியா கண்டத்துல இருக்குது. அப்போ அதே மாதிரி தான் இந்தியா என்ற ஒரு நாடு எப்படி ஆசியா கண்டத்துல இருக்குதோ அதே மாதிரி மற்ற நாடுகள் வந்துட்டு எங்கெல்லாம் இருக்குதுன்றத இந்த மேப்ல வந்து நாம பார்க்க போறோம். அப்போ எப்ப பார்த்தாலும் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த திசைகளை வந்து நான்காக பிரிக்கணும். இப்போ இந்த இந்த ஆசியா என்ற ஒரு கண்டத்தை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இதை நாலாக பிரிச்சுக்கலாமா? அப்போ இதை நாலாக நாம பிரிச்சுக்கிட்டோம்னா இந்த டைரக்ஷன் வந்து போட்டுக்கோங்க. இது கரெக்டா இதை வந்திருக்கு பாருங்க. இதுதானே இந்த கிரீன்விச்ன்னு சொல்லிட்டு படிச்சிருக்கோம் நாம. நான் நான் தோராயமா தான் போட்டேன், ஆனா அது கரெக்டா அங்கதான் இருக்குது. இப்போ பிரிச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ பாருங்க. அப்போ இது எங்க இருக்கு இந்த நாடு? இது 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 வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. அப்போ இது எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய நாடுகள். இப்படி நீங்க பிரிச்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது ஏன் வந்து இந்த மேப் ரீடிங் உங்களுக்கு தெரியணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு புத்தகத்துல ஒரு நாட்டை பத்தி நாம படிக்கிறோம். அப்போ அந்த நாடு எங்க இருக்குதுன்னே தெரியாம நம்ம அப்படியே ஏனோ தானோன்னு அப்படியே அந்த நாடு இந்த நாடுன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அதை அப்படியே நாம என்ன செய்யணும்னா ஒப்பிக்கிறதுக்கு பதிலா அந்த நாடு எங்க இருக்குது, எது எந்த கண்டத்துக்குள்ள வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு வந்துட்டு அந்த பாடத்தை பத்தி படிக்கும் போதும் அந்த நாட்டை பத்தி படிக்கும் போதும் இப்போ நம்ம நம்ம இந்தியா வந்துட்டு பல நாடுகளிலிருந்து இந்தியா வந்து வருகை புரிந்து அது அது பொருள் ஈட்டுவது செல்வ செழி செல்வத்திற்காக வந்திருப்பாங்க. அதன் அதன் அப்படி செல்வத்திற்காக சுரண்டப்பட்ட நம்ம நாடு அதற்கப்புறம் என்ன செஞ்சிருப்பாங்க, நம்ம நாட்டை வந்து அதிகாரமிக்க ஆட்சி செய்யறதுக்காகவும் அதுக்கப்புறம் மாற்றம் பெற்றிருக்கும். இப்படி பல நாடுகளிலிருந்து இந்தியாவை நோக்கி படையெடுத்து வந்தாங்கன்னா அப்போ எங்கிருந்தாலும் வந்தாங்க, இந்தியாவிற்கு எப்படி இந்தியா என்ற நாடு வந்துட்டு இங்க இருக்குது, அப்போ இந்த இந்தியா என்ற நாட்டுக்குள்ள எப்படி வந்துட்டு பல நாடுகளிலிருந்து வந்திருக்காங்கன்னா நமக்கு தெரிஞ்சாதானே நம்ம இதை ப ஒரு ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். இப்ப பாருங்க, இந்தியா என்ற நாடு எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அப்போ ஆசியா இது கீழே தானே வந்துருச்சு, அப்போ தெற்கு வருதா? அப்போ இந்தியா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆசிய கண்டத்துல தெற்கு பக்கத்துல இருக்குதுன்னு நல்லா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீனா, மங்கோலியா, அதுக்கப்புறம் பாருங்க வடகொரியா. இதெல்லாம் நமக்கு பரிச்சயமான, அதாவது நமக்கு நிறைய நம்ம கேள்விப்படுற, அதாவது நியூஸ்ல பாக்குறதாக இருக்கட்டும், நம்ம தினமும் பாக்குற கேள்விப்படுற படிக்கிறத பெயர்கள் மட்டும் நாம இங்க பாருங்க. வடகொரியா, தென் கொரியா, அதுக்கப்புறம் ஜப்பான், ஜப்பானுடைய தலைநகர் வந்து டோக்கியோன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பாருங்க பெய்ஜிங், பாருங்க, இந்த பீகிங் பீ பீஜிங் அதாவது பெய்ஜிங் தான் வந்துட்டு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா சீனால இருக்கிற ஒரு பகுதி. அதாவது பீகிங் மனிதர்கள்லாம் நம்ம படிச்சிருப்போம். அதாவது வந்து பழமை அந்த ட்ரைப்ஸ் எல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா அவங்கள பத்தியெல்லாம் நம்ம படிப்போம். ஓரளவுக்கு தெரிஞ்சிங்கன்னா இந்த பெய்ஜிங் மனிதர்கள் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீனால இருக்கக்கூடிய மனிதர்கள். அதுக்கப்புறம் பாருங்க, தாய் தாய்வான், அதாவது தாய்லாந்து சொல்றோம் இல்லையா, அதாவது தாய்வான். அதுக்கப்புறம் ஹாங்காங். ஹாங்காங் எதனுடைய தலைநகரம்னு பாருங்க. சீனாவுடைய தலைநகர் என்னன்னு பாருங்க. அப்போ இது சீனா, இது திபெத்து. அப்போ இந்தியாவிற்கு மேல சீனாவுக்கு நடு நடுவில் வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா திபெத்து. இங்க எதுன்னு பார்த்தீங்கன்னா இமயமலைகள்லாம் இருக்குது, பனி ஆறுகள்லாம் உற்பத்தி ஆகுதுன்னு படிச்சோம். அதுக்கப்புறம் பாருங்க, இது மங்கோலியா. மங்கோலியா எங்க வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்தியாவிற்கும், அதாவது இந்தியாவிற்கு சீனாவிற்கும் ரஷ்யாவுக்கும் இடைப்பட்ட பகுதி தான் வந்துட்டு மங்கோலியா. இதை பார்த்தீங்கன்னா அதாவது வந்துட்டு தரையால் வந்துட்டு நிலத்தால் சூழப்பட்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மங்கோலியா. இப்படி பாருங்க. இப்போ இந்தியா பாருங்க, மூன்று பக்கம் வந்துட்டு நதியால் கடல்களால் சூழப்பட்டிருக்குது. அதனால தான் என்னன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு துணை கண்டம்னு சொல்லுவாங்க. அப்போ இது ஏன்னு பார்த்தீங்கன்னா தீபகற்ப பீடபூமின்னு சொல்லுவாங்க. இந்தியா ஒரு தீபகற்பம்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா முன் மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் தான் வந்துட்டு நிலத்தால சூழப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இது மொத்த பக்கம் பாருங்க நிலத்தால் சூழப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் இது எல்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது தெற்கு, இது வந்துட்டு கிழக்கு. இப்போ கிழக்கு பகுதியில் இருக்கிற நாடுகள் பாருங்களேன், சீனா, அதுக்கப்புறம் வடகொரியா, தென் கொரியா, அதாவது ஜப்பான், டோக்கியோ, அதுக்கப்புறம் தாய்வான், பிலிப்பைன்ஸ் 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 எல்லாம் வந்துட்டு எங்க வரும்னா கிழக்கு பக்கம் வரும். அதாவது தென்கிழக்குல வரக்கூடிய நாடுகள். இதெல்லாம் கிழக்கு, இது கிழக்கு பக்கம். தென்கிழக்கு ஆசிய நாடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, தென்கிழக்கு ஆசிய நாடுகள் பார்த்தீங்கன்னா மியான்மர். மியான்மர் நமக்கு தெரியும், பர்மான்னு சொல்லிட்டு நம்ம சென்ற வகுப்புல படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் பாருங்க, இது தாய்லாந்து, இது தைவான், இது தாய்லாந்து. இதை படிச்சது வந்து தைவான், இது வந்து தாய்லாந்து. தாய்லாந்து எங்க இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் கிழக்கு மற்றும் தெற்கு. அப்போ தென்கிழக்கு ஆசிய நாடுகள், ஆசியாவில தெற்கு மற்றும் கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள், அதாவது வந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சொல்லுவாங்க. அப்போ பிலிப்பைன்ஸ், பிலிப்பைன்ஸுடைய தலைநகர் எதுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் லாவோஸ். நம்ம இதெல்லாம் கேள்விப்படக்கூடிய பெயர்கள், அதனால தான் உங்களுக்கு காமிக்கிறோம். நம்ம இதெல்லாம் நம்ம Vietnam, Laos, Vietnam, Thailand, Myanmar, அதுக்கப்புறம் சுமத்ரா, ஜாவா, இந்தோனேஷியா, இதெல்லாம் வந்து ஐலாண்டு. தைமூர் சொல்லியிருப்போம், தைமூர் படையெடுப்பு நம்ம படிச்சிருப்போம், தைமூர். அதுக்கப்புறம் பாருங்க இந்தோனேஷியா, இதெல்லாம் வந்து ஐலாண்டு.
பிலிப்பைன்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெற்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகள். இப்போ தெற்கு பக்கம் இருக்கிற நாடுகள் பார்த்தோம்னா தெற்கு பாருங்க, இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறம் நேபாளம், பூட்டான், இது எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் இருக்கிற நாடுகள். சீனா எல்லாம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகள். மங்கோலியா, மங்கோலியா வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு வரக்கூடிய நாடுகள். இங்க பாருங்க. அப்புறம் மத்தியில மத்தியில இருக்கக்கூடிய நாடுகள் பார்த்தோம்னா மத்தியில பாருங்க, அதாவது சென்ட்ரல். எப்படி நம்ம இந்த இந்த சென்ட்ரல் தானே வருது, இதுதான் வந்து மத்திய ஆசிய நாடுகள்னு சொல்லுவாங்க. மத்திய ஆசிய நாடுகள் பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், கஜகிஸ்தான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிர்கிஸ்தான். உங்களுக்கு பெயர் தெரியுறது மட்டும் நான் காமிக்கிறேம்மா. தஜிகிஸ்தான், துர்க் கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், இந்த இருக்கு பாருங்க தாஸ்கண்ட். தாஸ்கண்ட் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? நம்ம பாலிட்டி வந்து படிக்கும்போது நம்ம படிச்சிருப்போம். தாஸ்கண்ட் போயிட்டு இறந்த தா பிரதமரும் படிச்சிருப்போம். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மறக்காது. அப்போ எந்த தா நீங்க நீங்க அப்படியே படிப்பீங்க, தாஸ்கண்ட்ல போயிட்டு இறந்தாரு ஒரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த நாடு எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டுனா, அப்ப இந்தியாவிலிருந்து இங்க தாஸ்கண்டுக்கு போயிட்டு இறந்திருப்பார்னு ஒருத்தர் படிச்சிருப்போம். அப்போ அங்க போய் இருந்தவர் யாருன்னு பாருங்க. அப்போ உஸ்பெகிஸ்தான் மற்றும் தஜிகிஸ்தானுக்கு இடையில இருக்கதான் வந்து தாஸ்கண்ட். அப்போ தாஸ்கண்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா எதற்குனுடைய தலை தலைநகர்னு பாருங்க. தாஸ்கண்ட் வந்துட்டு உஸ்பெகிஸ்தானுக்கா தஜிகிஸ்தானுடைய தலைநகரான்னு பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கஜகிஸ்தான், இது வரைக்கும் படிச்சாச்சு. இதெல்லாம் வந்து மத்திய ஆசிய நாடுகள். அதுக்கப்புறம் பாத்தீங்க மேற்கு மேற்கு ஆசிய நாடுகள் எதுன்னு பாத்தீங்கன்னா மேற்கு ஆசிய நாடுகள் எதுன்னு பாத்தீங்கன்னா மேற்கு பக்கம் பாருங்க, ஈரான், சவுதி அரேபியா, ஹேமன், ஓமன், இந்த பாருங்க மஸ்கட். இதெல்லாம் நம்ம கேள்விப்படக்கூடிய பெயர்கள். மஸ்கட் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, மஸ்கட்ல இருக்கேன்னு சொல்லுவாங்க. அபுதாபி, அதுக்கப்புறம் கத்தார், சவுதி அரேபியா, இதை மெதினா, மெதினாவுக்கு போறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? மெதினா அதாவது வந்துட்டு இஸ்லாமியர்கள் எல்லாம் போவாங்க இல்லையா, மெக்காவுக்கு போறேன்னு சொல்லுவாங்க, புனித தலங்களுக்கு மெக்கா, மெதினா. அது அதுக்கப்புறம் பாருங்க ஈராக்கு, ஈராக், இங்க பாருங்க பாக்தாத், ஈராக், பாக்தாத், அதுக்கப்புறம் டமாஸ்கஸ், அதுக்கப்புறம் ஜோர்டான், லெபனான், இஸ்ரேல் எங்க இருக்குன்னு பாருங்க. இஸ்ரேல் எப்பவும் ஒரு பிரச்சனைக்குரிய இடமாகவே இருக்குது இல்லையா? நம்ம படிக்கிற இல்லையா, சண்டை நடந்துகிட்டே இருக்குதுன்னு. இஸ்ரேல் யாருக்கும், இஸ்ரேல் அதுக்கப்புறம் யார் யாருக்கு நடக்குதுன்னு பாருங்க. ஹமாஸ், அதுக்கப்புறம் பாருங்க இந்த குவைத், குவைத் எங்க இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பாரசீக வளைகுடா, நம்ம படிச்சிருப்போம் பாரசீக வளைகுடா, இது ஓமன் வளைகுடா. இதெல்லாம் நம்ம அந்த கடல் சார்ந்த பகுதிகள் படிக்கும்போது பார்க்கலாம். அதுக்கப்புறம் பக்ரைன், உக்ரைன் வேற, பக்ரைன் வேற, கத்தார், கத்தார், இப்போ நைல் நைல் நதி பாருங்க. எகிப்து, சூடான். சூடான்ல நம்ம பார்த்தீங்கன்னா என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எக்கானாமிக் படிக்கும்போது நம்ம படிப்போம். அதனால வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மிகவும் பின்தங்கிய நாடுகளாக இருக்கும். அதனால இதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் நீங்கள் கரண்ட்டு இப்போ நடக்கிற, அதாவது கரண்ட்டு, அதாவது செய்தித்தாளில் வரக்கூடிய கரண்ட் ஈவெண்ட்ஸ் வந்து படிக்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு பயனளிக்கும். இந்த நாடுகள்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எத்தியோப்பியா, அப்புறம் சோமாலியா, கென்யா, கென்யாவும் வந்துட்டு பின்தங்கிய நாடுகளாக இருக்கும். அப்புறம் உகாண்டா, இதுவும் நம்ம படிச்சிருப்போம். உகாண்டால நிறைய கேள்விப்படுற பெயர்களாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டான்சானியா, டான்சானியான்னு சொல்லுவோம், அதுதான் வந்து டான்சானியா. அதுக்கப்புறம் லிபியா, கிரீஸ் நாடு பாருங்க. இது மத்திய தரைக்கடல், மத்திய தரைக்கடல் வழியாக இந்தியாவிற்கு வந்தாங்கன்னு பாருங்க. அப்போ இந்தியா எங்க இருக்குன்னு பாருங்க. இந்தியா இங்க இருக்கு. அப்போ மத்திய தரைக்கடல் வழியாக இந்தியாவிற்குள் வந்தாங்கன்னு படிச்சோம் இல்லையா? அப்போ எங்க இருக்கிற இந்த தரைக்கடல் வழியாக இந்தியாவிற்கு எப்படி வந்திருப்பாங்கன்னு பாருங்க இந்தியாவிற்கு. அதுக்கப்புறம் பாருங்க லெபனான், சை சைப்ரஸ், அதுக்கப்புறம் துருக்கி, சிரியா, இஸ்தான்புல், கிரீஸ், இது பாருங்க இத்தாலி, ருமேனியா, இதெல்லாம் ஐரோப்பா, ஐரோப்பா கண்டம்னு சொல்லிட்டு படிக்கிறோம் இல்லையா, ஐரோப்பா நாடுகள். உக்ரைன், உக்ரைன்லையும் எப்பவும் சண்டை போ சண்டை இருக்கிற நாடுகள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மறக்காது. அப்போ உக்ரைன் வந்துட்டு எங்க இருக்குன்னு பாருங்க. அப்போ உக்ரைன் எங்க வருதுன்னா இதெல்லாம் வந்து யூரோப்பிய நாடுகள். யூரோப்பிய நாடுகள் பார்த்தீங்கன்னா ருமேனியா, உக்ரைன், அதுக்கப்புறம் பெலாரஸ், போலந்து, ஜெ நெதர்லாந்து, ஜெர்மனி, பெல்ஜீரி பெல்ஜியம், பிரான்ஸ். நம்ம இப்போ நம்ம படிக்கும்போது பிரெஞ்சு புரட்சி படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஜெர்மன் பற்றி நிறைய படிக்கிறோம். போலந்துலேருந்து வந்திருப்பாங்க, நெதர்லாந்தெல்லாம் வந்திருப்பாங்க. அதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அப்போ யூரோப்பிய நாடுகள் இந்தியாவிற்கு வந்தாங்கன்னு படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க நார்வே, அதுக்கப்புறம் ஸ்வீடன், பின்லாந்து, ஐஸ்லாந்து, ஐஸ்லாந்து நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கும்போது அதில் அதில் வரும். அப்போது அதெல்லாம் தெரிஞ்சிடும். ஐக்கிய அரசு, அதாவது ஐக்கிய அரசு இது எங்கே இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நம்ம அரசியல் அரசியல் படிக்கும்போது வந்துட்டு பாலிட்டி வந்து படிக்கும்போது அது உங்களுக்கு இந்த பெயர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டுனா அப்போ அதை பற்றி உங்களுக்கு படிக்கும்போது எளிமையாக இருக்கும். அதுக்கப்புறமா பேரன் இது பாருங்க, இதுதான் வந்து ஆர்டிக் வட்டம், மாலத்தீவு, இது லட்சத்தீவு. அவ்வளோதான் இந்த உலக ஆசியாவில். அதாவது கொஞ்சம் நமக்கு பரிச்சயமான நமக்கு தெரிய தெரியக்கூடிய பெயர்கள் தான் வந்து நான் உங்களுக்கு இந்த மேப்பில் வந்து சொல்லியிருக்கேன். தெரியாதவெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டாம். நம்ம தெரிஞ்சது அதாவது வந்துட்டு இந்திய உலக வரைபடத்தை எப்படி நம்ம இருக்கக்கூடிய இடத்தை வந்துட்டு நான்காக பிரிச்சுக்கிறோமோ அதே மாதிரி தான் நீங்கள் எந்த பாடத்தை நீங்கள் படிக்கிறதுனாலும் நான்காக பிரித்து அந்த டைரக்ஷன் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ எந்த நாடு வந்துட்டு எந்த பகுதியில் வந்து வருதுன்னு உங்களுக்கு எளிமையாக புரியுமா. இப்போ பாருங்க, இதோட இந்த இந்த மேப் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அப்போ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதுலே பெரிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. அப்போ இந்த ஆசிய கண்டத்துல இருக்கக்கூடிய பெரிய நாடு எதுன்னு பாருங்க, ரஷ்யா பாருங்க. ஆனா ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த மே வ வடக்கு பக்கம் இருக்கிற ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்துட்டு வசி வசிக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஆர்டிக் வட்டம்னு சொல்லுவாங்க, மேலே பனி பிரதேசமாக தான் இருக்கும். அதே மாதிரி பாருங்க ஐஸ்லாந்து இருக்குங்களா, ஐஸ்லாந்து அப்படிதான் இருக்கும். அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிக் வட்டத்தில் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா பனி பிரதேசங்களாக இருக்கும். அதனால பெரும்பாலான பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மலைகள், ஆறுகள், மக்கள் வந்துட்டு ஆஹ் குறைவான மக்களும் ஆனால் வந்துட்டு நிறைய வந்துட்டு இயற்கை வளம் மிக்க பகுதிகளாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மங்கோலியா மங்கோலியா அதுக்கப்புறம் இது சீனா, இது இந்தியா, பெரிய பெரிய நாடுகளாக பார்க்கலாம். கஜகஸ்தான், அதுக்கப்புறம் Saudi Arabia Saudi Arabia, Iran, Turkey, Egypt, Sudan, Ethiopia, அதுக்கப்புறம் Uganda, Kenya, Tanzania, Italy, Romania, Europe, Ukraine, Poland, Belgium, France, Netherlands, Norway, Sweden, ஐக்கிய அரசு, ஐஸ்லாந்து, பின்லாந்து, அதுக்கப்புறம் ரஷ்யா பாருங்க. இதுல இருந்து இது வரைக்கும் ரஷ்யா தான் இருக்கு.
இதெல்லாம் படிச்சுட்டோமா. டோக்கியோ, டோக்கியோ எதனுடைய தலைநகர்னு பாருங்க. வடகொரியா, வடகொரியா, தென்கொரியா, இது எப்பவுமே இதுவும் வந்து பிரச்சனை. வடகொரியா எப்பவும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு உண்டான நாடுகளாகவே இருக்கும். இதையும் நம்ம படிச்சுட்டு தான் இருப்போம் பாருங்க. இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து எளிமையாக இருக்குமா. இதோட இந்த வரைபடம் வந்துட்டு நிறைவடைது. அடுத்த வரைபடத்துல நாம ஆசிய வரைபடத்தை, அதுக்கப்புறம் இது வந்துட்டு என்ன மேப்புன்னு பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல், அதாவது பொலிட்டிக்கல் வரைபடம். அதாவது ஆசிய கண்டத்தில் இருக்கிறத இது எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த நாட்டுல அந்த ஆசிய கண்டத்துல அரசியல் சார்ந்த அந்த எல்லைகளை வந்து பிரிச்சிருப்பாங்க. இதுதான் வந்து பொலிட்டிக்கல் மேப். அப்போ ஆசிய வந்து அரசியல் மேப்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் வரைபடம்னா வந்துட்டு பொலிட்டிக்கல் சார்ந்த, அதாவது ஆட்சி செய்யக்கூடிய அவங்களுடைய எல்லை வந்து வரையறைஞ்சது தான் வந்துட்டு பொலிட்டிக்கல் மேப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிக்கல் மேப்பு பார்த்தீங்கன்னா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையால வந்துட்டு அமைக்கப்பட்டது. அப்போ இயற்கையால வந்துட்டு இந்த குறிப்பிட்ட இடத்துக்குள்ளதான் மரங்கள் வளரணும் அந்த மாதிரி இருக்கு, அது மாதிரி இல்லை இல்ல. ஆனா குறிப்பிட்ட இடத்துக்குள்ளதான் வந்துட்டு நம்ம ஆட்சி செய்யணும் அப்படி, அதாவது ரூல் பண்ணணும்னு இருக்கு இல்லையா. அதனால அப்போ குறிப்பிட்ட இடத்தை நில நிலை நிலத்தை வந்துட்டு வரையறைக்கப்பட்டு அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளை வந்து வகுத்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னு ஆட்சி புரிவாங்க. அதுதான் வந்துட்டு பிசிக்கல் மேப்பு, பொலிட்டிக்கல் மேப்பு. அதுக்கப்புறம் நம்ம பிசிக்கல் மேப்பு இதுல இருந்து ஆசிய கண்டத்துல இருக்கிற மேப்பை வந்து பார்க்கலாம். அப்போ மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி எப்படி வந்துட்டு எந்தெந்த நாடுகள்ல இருந்து எங்கெங்க இருக்குதுன்னு இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ வடகிழக்கு எது, கிழக்கு எது, தெற்கு எது, மேற்கு எது, தென்மேற்கு எது, அதுக்கப்புறம் வடக்கு எது, வடமேற்கு எது, அதுக்கப்புறம் வடக்கு ஆஹ் கிழக்கு. அப்போ வடகிழக்கு நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பெரும்பாலும் எது வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான் வருது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்குமா இந்த பாடம். இதுக்கப்புறம் நாம இந்த இடத்தங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பாடம் புவியியல் பாடம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். தேங்க்யூமா.